புரட்சியாளர் DR.B.Rஅம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாள் முன்னிட்டு மாபெரும் ஊர்வலம் மற்றும் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பிரம்மாண்ட விழா நடைபெற்றது. புரட்சியாளர் DR.B.Rஅம்பேத்கர் ஆதி திராவிடர் முன்னேற்ற நலசங்கம் காஞ்சிபுரம் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சி மாநகரில் கங்கை கொண்ட மண்டபம் அருகே அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை ஊர்வலம் தொடங்கி 700க்கும் மேற்பட்ட பெண்கள் நிர்வாகிகள் மாபெரும் பேரணியாக சென்று பேருந்து நிலையம் அருகே ஆதி திராவிடர் முன்னேற்ற நலசங்கம் சார்பில் தையல் இயந்திரம், மிதிவண்டி, சேலை, வேட்டி, அறுசுவை உணவுகள் என 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை 1000 நபர்களுக்கு ஆதி திராவிடர் நல சங்க தலைவர் காரை வெங்கடேசன் உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்க செயலாளர் வழக்கறிஞர் ஜனகன், பொருளாளர் ஜெயபால், ஆதி திராவிடர் நல சங்க துணைத் தலைவர்கள் ஓரிக்கை டேவிட், SM பொன்னா வெங்கடேசன், துணை செயலாளர்கள் GM Ravi, S Sukumar, அமைப்பாளர்கள் RV Gnanasekaran, வழக்கறிஞர் ஜி கார்த்திகேயன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் டி வித்தகவேந்தன், வழக்கறிஞர் எஸ் பாரத், செயற்குழு உறுப்பினர்கள் சாலபோகம் அருண், திருமாதாசன், புத்தேரி ஸ்டான்லி, கோபிநாத் மற்றும் ஆதிதிராவிடர்கள் முன்னேற்ற நலச்சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மற்றவங்களாம் உட்காரு. திருப்பத்தூர் மட்டும் இங்க இருக்குமா? மற்றவங்க தயவுசெய்து உட்காருங்க. தயவுசெய்து சொல்றதுக்கு எல்லாம் திருப்பத்தூர் மட்டும் நில்லுங்க, மற்றவங்க உட்காருங்கன்னு சொன்னேன். தயவு கூர்ந்து நம்ம ஆளுங்க, நீங்க கொஞ்சம் மரியாதை கொடுத்துருங்க. ஆ? இந்த திருப்பத்தூர் முடிஞ்சு போச்சே, 10 பேர் 5 பேர்.
தயவு செய்து சொன்னேன், எல்லாருக்கும் இருக்குது. வெளியாள் உள்ள வராத, நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும்.
அம்மா, லைனா வாங்கம்மா. அம்மா, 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 ஒன் பை ஒன்று வாங்க. அம்மா.
ஓகே தலைவா. ஓகே தலைவா.